Tamil cinema kathaigal 1990ஆம் வருடம் வெளிவந்த திரைப்படங்கள்: அக்னி தீர்த்தம், அதிசய பிறவி, அதிசய மனிதன், அந்தி வரும் நேரம், அம்மன் கோவில் திருவிழா, அம்மா பிள்ளை, அரங்கேற்ற வேலை, 60 நாள் 60 நிமிடம், அவங்க நம்ம ஊர் பொண்ணுங்க, அவசர போலீஸ் 100, ஆத்தா நான் பாஸ் ஆயிட்டேன், ஆடி வெள்ளி, ஆரத்தி எடுங்கடி, ஆவதெல்லாம் பெண்ணாலே, இதய தாமரை, இணைந்த கைகள், உச்சி வெயில், உலகம் பிறந்தது எனக்காக, உறுதிமொழி, உன்னை சொல்லி குற்றமில்லை, ஊரு விட்டு ஊரு வந்து, எங்க ஊரு ஆட்டுக்காரன், எங்கள் சாமி ஐயப்பன், எங்கிட்ட மோதாதே, எதிர்காற்று, என் உயிர் தோழன், என் காதல் கண்மணி, என் வீடு என் கணவர், எனக்கு ஒரு நீதி, ஏரிக்கரை பூங்காற்றே, ஒரு புதிய கதை, கல்யாண ராசி, கவிதை பாடும் அலைகள், காவலுக்கு கெட்டிக்காரன், கிழக்கு வாசல், கேளடி கண்மணி, சக்தி பராசக்தி, சத்தியம் சிவம் சுந்தரம், சத்திய வாக்கு, சத்திரியன், சந்தனக்காற்று, சாத்தான் சொல்லை தட்டாதே, சிறையில் பூத்த சின்ன மலர், சிவப்பு நிறத்தில் சின்ன பூ, சீதா, சேலம் விஷ்ணு, சிலம்பு, தங்கத்தின் தங்கம், தங்கைக்கு ஒரு தாலாட்டு, தாலாட்டு பாடவா, தியாகு, தை மாசம் பூவாசம், துர்கா, நடிகன், நம்ம ஊரு பூவாத்தா, நமது தெய்வம், நல்ல காலம் பிறந்தாச்சு, நாங்கள் புதியவர்கள், நானும் இந்த ஊரு தான், நியாயங்கள் ஜெயிக்கட்டும், நிலா பெண்ணே, நீங்களும் ஹீரோதான், நீ சிரித்தால் தீபாவளி, பகலில் பௌர்ணமி, பச்சை கொடி, பட்டணத்தில் பெட்டி, பட்டணம்தான் போகலாமடி, பட்டிக்காட்டான், பணக்காரன், 13ஆம் நம்பர் வீடு, பரிகாரம், பாட்டாளி மகன், பாட்டுக்கு நான் அடிமை, பாலம், பாலைவன பறவைகள், புதிய காற்று, புதிய சரித்திரம், புதுப்பாட்டு, புது பாடகன், புது புது ராகங்கள், புது வசந்தம், புது வாரிசு, புரியாத புதிர், புலன் விசாரணை, பெண்கள் வீட்டின் கண்கள், பெரிய இடத்து பிள்ளை, பெரிய வீட்டு பண்ணைக்காரன், பொண்டாட்டி தேவை, மதுரை வீரன் எங்கசாமி, மருது பாண்டி, மல்லுவேட்டி மைனர், மனசுக்கேத்த மாப்பிள்ளை, மனைவி ஒரு மாணிக்கம், மனைவி வந்த நேரம், மிஸ்டர் Karthik, முதலாளி அம்மா, முருகன் துணை, மௌனம் சம்மதம், my dear Marthandan, ராஜா கைய வச்சா, வரவு நல்ல உறவு, வாலிப விளையாட்டு, வாழ்ந்து காட்டுவோம், வாழ்க்கை சக்கரம், வெள்ளையத்தேவன், வெற்றி மாலை, வேடிக்கை என் வாடிக்கை, வேலை கிடைச்சிடுச்சு, வைகாசி பிறந்தாச்சு.